ம்.
ஆ- ஆஸ்திரேலியால ஒரு பிள்ளை உண்டு, என் வயது தான், என் ஃப்ரெண்டு. அவ வீட்டுக்குள்ளேயே நல்லா மகள் நின்ற வந்து நின்றவ நடக்க அந்த கால் வந்து அவங்க தடக்கு போட்டு தள்ளாட்டம் மாதிரி நடக்க அவ கேட்டவ என்னம்மா நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னு பார்த்தா டக்குண்டு கிட்ட போ விழ போக குடிச்சிட்டா.
ம்.
அல்லாடி விழுந்திருந்தா தலையில இருக்கும் பார்த்தா தலை நரம்பு வடிச்சிட்டுதான் முள்ளுக்கு என்ன.
ஓ.
ஹாஸ்பிட்டல் போய் நல்லா இந்த ஆப்ரேஷன் செய்திருக்கிறாங்களே. இப்போ நாலு நாளாக போயிட்டுது. கொ- கொஞ்சம் முழிச்செல்லாம் பார்க்குறாவன் கையை ஆட்டுறாவான்னு சொல்லி என்ன இது ஆல்ரெடி தலையில நடந்தா இப்போ கூடாது. என்ன என்ன ஏதோ கடவுள்கிட்ட இதுதான் இப்படியே தப்பிடுவான்னு தான் நினைக்கிறோம்.
ம். கடவுளே. ம். ம்.
பாருங்க என்ன இதாண்டு சும்மா ஒரு இதுவும் இல்லையாம என்ன வருத்தங்கள் எல்லாம் பெருசா ஒன்றும் இல்லையா நமக்கு.
ம். ம்.
டயபெட்டிக் இருக்கு, டயபெட்டிக் இருக்கு கொஞ்சம் அது மட்டும்.
எங்கட எங்கட ஊர்லயும் ஒரு புள்ள பாத்ரூமுக்குள்ள போனா போல விழுந்து இறந்துட்டா. என்ன விழுந்து
ஓ.
அதான் விழுந்தா சரி, ஏதோ நல்ல காலம் அதான் விழுந்தா.
விழுந்ததுல அது மண் அடிக்க விழக்கூடாது வாணி. ஒரு காலமும் இந்த பின் மண்டைகள் பின் இந்த புடரி பக்கம் எல்லாம் விழ- விழக்கூடாது. நல்ல காலம் அந்த காணக்குள்ள விழுந்து எனக்கு தலைப்பக்கம் அடிபடையில. இந்த டக்குன்னு அப்படியே விழுந்ததால அந்த கீழே தான் அடிபட்டதை ஒழிய எனக்கு மேல ஒண்ணும் அடிபடையில. கீழ் தலைப்பகுதி அடிபட்டா அது சரி வராது.
கொஞ்சம் கஷ்டம்தான். ம். கத்தி எதிர்பார்க்க வராமல் அதெல்லாம் கவனிக்கணும்.
கஷ்டம். கவனிக்கணும்.
இங்கேயும் இருக்கிற ஒரு ஆள் நான் ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். அவர் பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு ட்ரெயினில் போகிறதுக்கு நின்றவர் இப்படித்தான் அவர் தலை நரம்பு பிரச்சனை என்ன தெரியல, திடீரென விழுந்துட்டார், தலை நரம்பு வெடிச்சது. இப்ப இந்த இவங்களெல்லாம் செய்து ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் இதாக இருந்து பார்த்தா நடக்க மாட்டேன், இன்று வரையும் நடக்க மாட்டேன். ஆனால் அப்புறம் அவங்க வந்து வந்து பிடிச்சி பிடிச்சி நடக்க எல்லாம் பார்த்தவே அவர் அதோட விழுந்தவராகவும் அதோட படுக்கையில தான் இருக்கிறார். ஆனால் பாவமா இருக்கு. நல்ல உதவி செய்கிறவர் எல்லாருக்கும், யார் கேட்டாலும் காரோடி எல்லா உதவியும் செய்கிறவருக்கு இப்படி இப்ப வீட்டில இருந்து அவட்ட பொஞ்சாதிட்ட பேச்சையும் வேண்டி வேண்டி அவன் சும்மா சொந்த மச்சால தான் ரெண்டு பேரும் கல்யாணம் செய்தது.
அதுதான் ஸ்லாக்கன் ஸ்லாக்கன் பாலன்னு சொல்றேன்.
ஆனா அந்த உண்மையிலேயே நினைக்க பாவம் நல்ல ஒரு ம- மனுஷர்.
இந்த டாக்டர் என்னது?
மலச்சிக்கல்
அவன் மலச்சிக்கலை பேர்.
ஆ, மலச்சிக்கல் பற்றி.
ம்.
ம். ம்.
பெரியவர்களுக்கும் இளையவர்களுக்கும் ரெண்டுக்கும்
பலருக்கு தான் பிரச்சனை. அண்மையிலும் ஒருத்தருக்கு தான் பிரச்சனையாகி வயிறெல்லாம் ஊதி போய் இருந்தார். ம்.
உம் நல்ல சிக்கல்.
ம். ம். அதுக்கு காரணம் முக்கால்வாசி தண்ணி தண்ணி பிடிக்காதவர்களுக்கும் அநேகமாக வரும்.
கலவை சாப்பிடணும், கீரை வகை சாப்பிடணும்.
டாக்டர் சொல்லிக்கொள்வார் என்னென்று அறிந்து கொள்வோம். சரி, இப்போ சின்ன ஒரு சுவாரஸ்யமாக கேட்குறோம், சரியா? நாங்கள் சொல்கிறோம் தானே, பா நாங்கள் அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சோம், உரலில் வச்சு இடித்தோம், தண்ணியை கிணத்துல அள்ளினோம், வாசலில் கையால் கூட்டினோம், அடுப்பை மூட்டி சமைச்சோம் எல்லாம் சொல்கிறோம் தானே. இப்போ இப்படி மக்கள் வந்துட்டார்கள், ஒரு ஒரு இதாகிட்டார்கள், பஞ்சகுணம் வந்துட்டு அப்படி இப்படியாண்டு.
ம்.
இப்போ சும்மா சும்மா சுவாரஸ்யமாக சொல்கிறேன், கேட்குறேன். இப்போ உங்களுக்கு அந்த ஏஜ் ஒரு ஒரு வைங்களேன், ஒரு எத்தனை, ஒரு பதினெட்டு இருபது கடவுள் தாரார். சரியா? ஆ ஆ கடவுள் கடவுள் இப்போ உங்களை மாறுற பதினெட்டு வயது வயதுக்கு உங்களுக்கு.
பதினெட்டு இருபது.
ஆ.
சரியா? நீங்கள் இப்போ ஊருக்கு போகிறீங்க, இதே பொருட்கள் இருக்குது இந்த இந்த காலகட்டங்களில் நீங்கள் பாவிப்பீங்களா?
ஓ! ஓ!
நான் செய்கிறேன்.
இல்லை செய்வீங்களா?
செய்வோம்.
நாங்களும்
என்ன செய்யறது?
ஆ
செய்வோம் செய்வோம். எங்களுக்கு அந்த அரையல்ன்னு சொல்லுவாங்க. அம்மியில வச்சு அரைச்சு சாப்பிடுற அரையல். அரையல்ன்னு சொல்றது.
ம் சரி, இப்போ நீங்கள் போனீங்க தானே?
தேங்காய், மிளகாய், வெங்காயம். ஓ!
இருந்தது தானே வீட்டை பாவிச்சிங்களா?
ஓ! அம்மியில இல்ல. ஆனா எனக்கு விருப்பம் இருந்தா செய்வேன் நான். இருந்தா செய்வேன்.
பக்கத்து வீட்டில் இருந்திருக்கும்.
ஓ! அரையல்ன்னு சொன்னா போய் அரைச்சு எடுத்திருப்பேன்.
நீங்கள் செய்தனீங்களா?
எனக்கு நான் செய்ய இல்லை. என்னடா அந்த சந்த
செய்ய இல்லை, செய்ய இல்லை. ஏனண்டா அந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சிருப்பீங்க.
செய்ய இல்ல. ஆ.
அந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சிருப்பீங்க.
கிரைண்டர்ல போட்டு அரைச்சிருப்பேன். அதான்.
அப்போ ஏன் நாங்கள் சும்மாலாம் சொல்கிறோம் இப்போ?
அதானே. உரல்ல ஆனா சின்ன உரல் இருக்குது. அதுல இடிக்கிறது. வெள்ள பொடி
அது அது ரெண்டு வயது பிள்ளை மாதிரி தான் அடிக்குது இங்கே.
அது இடிக்கும்.
எவ்வளவுதான் இருந்தாலும் அப்படி செய்ய மாட்டோம் என்ன?
அதுக்கிட்ட கொடுத்தா அதுக்கிட்ட கொடுத்தா அது இருந்து இடிக்குது மாசி தேங்காய்.
நான் ஆ நான் ஒத்துக்கொள்றேன் வாணி. எவ்வளவுதான் இருந்தாலும் எனக்கு உண்மையிலே அம்மியில அரைச்சு அந்த சம்பல் கொஞ்சம் விருப்பம்னு நான் கேட்டு செய்த ஒழிய மற்றும்படி நாங்கள் என்ன இருந்தாலும் அந்த சோத்தை தான் பார்ப்போம் என்ன.
சுத்தமாக அதான் இப்போ இப்போ வந்து இப்போ உங்களுக்கு வயது வந்துட்டு சரியா?
ம்.
ஒரு இருபது இருபத்தஞ்சி வயதுன்னு வைங்களேன், நீங்கள் போகிறீங்க இல்லை நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
ஆ. ம்.
அப்போ இதுவும் இருக்குது, இந்த தொழில்நுட்ப சாதனங்களும் இருக்குது ஒரு பக்கத்தில், நாங்கள் பா ஏற்கனவே பாவிச்சதும் இருக்குது. சரியா? நீங்கள் எதை பாவிப்பீங்க?
நான் கிரைண்டர் வாணி.
நீங்கள் ஆ உண்மை சொல்லுங்கள். நீங்கள் எதுக்கு தேங்காய் புளிய சம்பல் அரைக்க இந்த தேங்காய் மாதிரிலாம் புளியறார்கள் தெரியுமா?
நான் என்ன சொல்றீங்க? என்ன? ஓ! தேங்காய் பால்லாம்
ஓ!
ரெண்டையும் பாவிக்கலாம்.
அரைச்சு
அதுவும் கிரைண்டர் புளியிறோம்.
ரெண்டும் பாவிக்கலாம்.
கிரைண்டர்ல போட்டு அரைச்சு தான் புளியிறோம் அதுவும்.
ஓ, அது எங்கே புளியறீங்க? தேங்காய் இதை அரைச்சி தருது, நீங்கள் வடியில் விட்டுட்டு பால் எடுக்கிறீங்க, அதுவும் புளியற இல்லையே.
அது இல்ல அது புளியற இல்ல தேங்காயும் திரும்பி புளியறதும் இருக்கு தானே வழி. புளியறாங்க. ஆனா இப்ப பெருசா புளியறது இல்ல.
இப்போ கிரைண்டரில் அரைச்சாலே அது உங்களுக்கு பாலையும் இதையும் தருது தானே.
இப்ப ஓ!
அதை நீங்கள் வடியில் விட்டு வடிக்கிறீங்க தானே. அப்போ நீங்கள் எங்கே புளியறீங்க?
வடிக்கிறோம். இப்ப நாங்க புளியறது இல்ல. அத அரைச்சு போட்டு தானே.
அதைத்தான் சொல்கிறேன். சரி, இப்போ ஓகே, ஓவராக்களை வாரேன்.
ஆனா ம்.
தமிழ்க்கா இந்த சாதனங்களும் இருக்குது, இதுவும் இருக்குது. அதாவது அம்மி குழவி இருக்குது, உரல் உலக்கை இருக்குது, மற்றது வேறு என்ன வேறு என்ன சாமான், இது அடுப்பு அடுப்பு அதாவது விறகு அடுப்பு இருக்குது.
ஆட்டுக்கல். ஆட்டுக்கல்.
பிறகு மண்ணெண்ணெய்
சிறுவிலை இருக்கு, தேங்காய்
ஆட்டுக்கல்.
மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் விளக்கு இருக்குது, மண்ணெண்ணெய் விளக்கு இருக்குது.
சிறுவிலை இருக்கு.
ஓ!
பிறகு வேறு ஆ தும்புத்தடி தும்புத்தடி இல்லை, தும்புத்தடி அதை கூட்டத்தான் வேணும். வெ வெளியில் ஊட்டுறதுன்னு சொல்லுவீங்க, ஈக்கிழ்வார்கள் தானே.
ம்.
ஆ விளக்குமாறு.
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 வீட்டுக்குள்ளே ஊட்டுறது என்ன சொல்லுவீங்க?
விளக்குமாறு.
தும்புத்தாடி.
அட அட அடவியல்.
வீட்டுக்குள்ளே ஊட்டுறது
அடவி.
விளக்குமாறுன்னு சொல்லுவாங்க.
தும்புத்தடி, வெளியில் கூட்டுறது விளக்குமாறு.
ஆ,
விளக்குமாறு.
விளக்குமாறு.
அப்படித்தான் நாங்க சொல்றது.
நாங்கள் ஈக்கிள் வாரல்னு சொல்கிறது, ஈக்கிளால் செய்யப்பட்ட வாரியல்
ஆ
ஆ ஈக்கிள் ஆ.
அப்படின்னு. சரி,
ஆ ஆ ஆ
நாங்க அரபியன் சொல்றோம்.
அப்போ ஒரு பக்கம் ஒரு பக்கம் அது இருக்குது. சரியா? இந்த பக்கம் இருக்குது உங்களுக்கு கிரைண்டர் இருக்குது, மற்றது என்ன கேஸ் அடுப்பு இருக்குது, இங்கே எலக்ட்ரிக் இதுகள் இருக்குது, இப்படி நிறைய விஷயம். நீங்கள் இப்போ
ஆ, எத்தனை வயதுல இப்ப கேக்குறீங்களா? இப்ப என்ன செய்வீங்களு?
இல்லை இல்லை இப்போ இப்போ உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அந்த காலத்தில் நாங்கள் பிடிச்சதா அந்த காலத்தில் பிடிச்சதை மட்டும் சொல்கிறீங்க தானே.
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு அந்த வயது வந்துட்டு பதினெட்டு இருபது ரெண்டு வைங்களேன்,
ஆ
கடவுள் மாத்தி
நீங்கள் என்ன செய்வீங்க இப்போ இப்பத்திய காலங்கள்?
ஆ அந்த வயதுதான் எல்லாத்திலும் தான் செய்வேன்.
எதை?
அடுப்புல அடுப்பு மூட்டி, தும்பு தடியால வீடுகள் கூட்டி, விளக்கு மாத்தால முற்றம் கூட்டி.
ஆ இப்போ இந்த காலத்தில் சொல்கிறீங்க.
இல்ல இல்ல இந்த காலத்துல நான்
இல்லை இல்லை இப்போ இப்போ இந்த இல்லை நான் இப்போ என்ன கேட்குறேன்டா, இப்போ இந்த காலம் இப்போ நீங்கள் நாளைக்கு போகிறீங்க ஊருக்கு, உங்க உங்களுக்கு உங்களுக்கு வயது கடவுள் தாரார் உங்களுக்கு ஒரு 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 வித்தியாசத்துக்காக.
இல்ல வாணி, நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன். எல்லாம்
சரி, நீங்கள் சொல்கிறீங்க அந்த காலத்தில் நான் இது ஆ மற்றது தண்ணி அள்ளுறது, அப்போ கிணறும் இருக்குது.
ஆ, அங்க அவையே பைப் வச்சிருக்கணும், இது நாங்கள் இங்க நின்று போய் தண்ணிகள்.
சரியா? இங்கே டப்பு இருக்கு. ஓ அப்ப இங்கால பைப் இருக்குது, இங்கால கிணறு இருக்குது. சரி, இப்படி நிறைய தேடி போனால் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும்.
ஆமா,
அப்போ ஆ திரும்ப புல் புல் புல்லாக இருந்தால் புல் வெட்டுற மிஷின் இங்கால இங்கால மண்பட்டி. சரியா?
மண்வெட்டி
அப்போ உங்கள் இல்லை இப்படி தேடி போங்க எவ்வளோ வந்து சேருதுண்டா.
அதுதான். ம் ம் ஆனா நான் எல்லாம் பண்ணி இப்பத்தைய இதுல தான் செய்வேன்.
அப்போ இன்னைக்கு ஆ சரி ஆ
கிரைண்டர்ல தான் விதைப்பேன். அஹ் வேற என்ன சொல்றது?
விளக்கு தண்ட மட்டன் மற்றது இப்போ ஹூவரும் வந்துட்டுது. சரியா? இப்போ நீங்கள் இதெல்லாம் தும்புத்தறியெல்லாம் தேவையில்லை.
ஓ, ஆனா விளக்கு அங்க போனா விளக்கு மாறாதான் அது ஏதோ கூட்டம் ஆசைக்காக கூட்டுற மாதிரி வாங்கி
அப்போ ஹூ
நான் போய் இந்த
கூட்டி
சரி
முறை
எல்லாம் அள்ளி எரிச்சு எல்லாம் செய்வது.
சரி, அப்போ நீங்கள் இப்போ இந்த பக்கத்தில் நிற்கிறீங்க. சரியா? அதாவது நான் அந்த பழசெல்லாம் தொட மாட்டேன், இப்போ வந்துருக்கிற எல்லாம் புது சாதனங்கள் எதுவோ இலகுவாக்குவது எதுவோ அதை செய்வேன்ட்டு.
ஓ
சரி சரி, உண்மை உண்மையை சொல்லிட்டீங்க.
ஓ ஓ அந்த பக்கத்துக்கு வந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, நேவி பிடிச்சவர்கள் வாங்க.
ஓ இப்ப எங்களுக்கு நான் அங்க போய் இந்த முறை போய் விளக்குமாறால கூட்டினேன், தும்பு தடியால வீடு கூட்டினேன், உடுப்பு கையெல்லாம் உடுப்பெல்லாம் கையால கழுவுனேன். அப்படி செய்தமா இந்த முறை எனக்கு இங்க இங்க வாஷிங் மிஷின் கிரைண்டர் அதெல்லாம் இருக்குது, ஆஸ்பிரேட்டர்லாம் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் அங்க அது இல்லாத நேரத்துல நான் எல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்வேன். நான்
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னுட்டா உங்களுக்கு எல்லாம் அங்கே இருக்குது.
செய்வேன், செய்வேன்.
சரி, இப்போ ஆ இப்போ வாஷிங் மிஷின் வந்துட்டு, வாஷிங் மிஷின் இங்கால பக்கம் இருக்குது, அதே நேரம் உங்களுக்கு இங்கால கல் இருக்குது, கிணத்தோட சேர்த்து ஒரு கல் இருக்குது.
ஓ, ஓ.
என்ன எப்படி அம்மிக்கல் மாதிரி ஒன்று துவைக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசாக.
துவைக்கிற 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 கல்லு துவைக்கிற கல்லு.
சரி, இப்போ நீங்கள் போனதை விடுங்கோ. இப்போ உங்களுக்கு வயது இப்படி வந்துட்டு இங்கால பக்கம் இந்த பொருட்கள் இருக்குது, இங்கால பக்கம் இந்த பொருட்கள் இருக்குது, இடது பக்கம்.
ம். ஓ, இரு.
நீங்கள் இப்போ சொல் நீங்கள் சொல்கிறீங்க பா அந்த காலத்தில் இவ்வளவெல்லாம் செய்தேன், இப்போ நான் இங்கே செய்துகள்ன்ட்டு பேசுகிறேன் தானே, சலிக்கிறேன் தானே.
ம்.
சரி, உங்களுக்கு அந்த வயது வந்துட்டுது.
ம்.
இந்த பக்கம் இந்த இப்போ இந்த இப்போ வந்திருக்கிற தொழில்நுட்ப சாதனங்கள் இந்த பக்கம் எது எதை நீங்கள் பயன்படுத்துவீங்க?
ம். நாங்க இந்த பக்கத்துல தான் நான் பயன்படுத்துவேன்.
வலது பக்கம் வசதி.
வசதி. பல நேரத்தை நேரத்தை சுருக்கு நேரத்தை சுருக்கலாம்.
நேரத்தை நேரத்தை காலத்தை விடுங்கோ, இதை தான் நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்கிறீங்க.
நாங்க சொகுசா சொகுசா இருக்கதான் நினைப்பேன்.
அப்போ அந்த வருத்தம் வந்தாலும் சரி, ருசி இல்லாமல் இருந்தாலும் சரி, எது ஆ ஆ சரி ஓகே, அது உண்மையாக சொல்கிறீங்க.
ஓ. அது என்னவா இருந்தாலும் சரி, இதுல இது என்ன எங்களை
சரி, ஏன் சொல்கிறேன்?
பெருமையை காட்டணும். நாங்க அரைக்கிறதுல நாங்க இதுலதான் நாங்க ரைட் ரைட்ல அரைப்போம். நாங்க கையால உடுப்பு கழுவுறதுல நாங்க வாஷிங் மிஷின்ல தான் கழுவுவோம்.
I don't know. ஆ சரி, மறந்து போயிட்டு.
மற்றது
ஏன்னா நீங்கள் இப்போ புது மனுஷரால் தானே போகிறீங்க, வயது ம இதாண்டே போகிறீங்க இப்போ. சரி, ஏன் சொல்கிறேன்?
நான் போற நாட்கள்ல நான் அங்க அந்த ஃபாதர் தானே அவர்.
போத போகிற நேரத்தை சொல்ல, இப்போ இந்த டாபிக்குள்ளே வாங்க.
ஓ அதுதான் இப்ப போ- இப்ப போற நேரத்துல நான் அங்க செய்திருக்கிறேன். இப்ப ஒவ்வொரு வருஷம் போறேன் நான் தானே. அப்ப அங்க சமைக்கிறது ஒரு பிள்ளை தான் சமைக்கும். நான் வாங்கி தேங்காய் திருவி கொடுக்குறேன். நான் அதுக்கு நான் விருப்பமா இருக்கிறேன் செய்யணுமாண்டு. மற்றது எனக்கு ஒரு ரூம் தந்திருக்குன்னா நான் அந்த ரூமை ஒரு நாளும் கூட்டுவேன். கூட்டி தும்பு தடி எடுத்து கூட்டுவேன். கூட்டி துப்புரவா வச்சு. மற்றது உடுப்பெல்லாம் அங்கே வாஷிங் மிஷின் இருக்குதான். ஆனால் சில உடுப்பெல்லாம் நான் கொடுக்குறேன். நானாவே துவைச்சு அங்கே போட்டுட்டு பிறகு எடுத்து பாவிக்கிறேன் நான். அப்படி நான் செய்கிறேன் நான். மற்றது அங்கே பெரிய முன் முற்றம் பின் முற்றம் எல்லாம் பெரிய அது மான் மாங்க மாமரம் எல்லாம் நிறைய. அப்போ அது இலைகள் எல்லாம் கொட்டி போயிருக்கும். அதை உள்ள ஒரு நாளும் கூட்டும். கூட்டினாலும் நான் சில நேரம் போய் வாங்கி நான்
நீங்கள் இப்போ பிள்ளைய விடுங்கோ, பாஸ்டரை விடுங்கோ, வீட்டை விடுங்கோ, கொரடையை விடுங்கோ. உங்களுக்கு வயது இப்போ பதினெட்டு இருபது இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. உங்களை உங்களை வ கடவுள் அதெல்லாம் ஒரு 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 மாதத்துக்கு தாரேன், ஓ ஒரு ஒரு கிழமைக்கு தாரேன். சரியோ? இந்த பக்கம் இது இருக்குது, இந்த பக்கம் இது இருக்குது. நீங்கள் நாங்கள் சொல்கிறது தானேப்பா. அந்த பழ பழஞ்சோறு வேறு, அதையும் சேர்ப்பமே. இந்த பக்கம் பழஞ்சோறு வெங்காயம் கருவாடு இருக்குது, இந்த பக்கம் ஃப்ரெஷ் ஆவி பறக்கிறது இருக்குது.
இருபத்தி
சரியா? அது அப்படி சாப்பாடு போனாலும்
இருபத்தஞ்சு வயதுல போனா இருபத்தஞ்சு வயதுல போனா நாங்கள் அப்படியான வேலைகளை செய்கிறது விரும்ப மாட்டோம்.
நீங்கள் என்ன செய்வீங்க? இங்கே பக்கம் இடது பக்கம் இருக்கிறத அம்மியில் அரைப்பீங்க, குத்துவீங்க, ப புளிவீங்க, பாலை உடுப்பை இப்படி துவைப்பீங்க, மாவை மாவை இடிப்பீங்க,
பக்கத்துல பால் பாலுடைய மட்டன் தேங்காய் திருவி கொடுப்பேன், திருவுவேன்.
வாசலை பெருக்கிங்க. ஆ தேங்காய் வர ஆ தேங்காய் திரு. அப்போ நீங்கள்லாம் செய்வீங்க. இந்த பக்கம் இடது பக்கம் இருக்கிற பொருட்களில் ஒன்றுமே இந்த பக்கம் தொடவே மாட்டீங்க.
ஆமா, நான் செய்வேன். இந்த பக்கம் இந்த இப்ப பஞ்சியா இருந்தா அந்த பக்கத்தையும் தட்டி பாக்குறதா
ஒன்றுதான், இந்த பக்கம் வலதா இடதா
செய்ய அவசரமா செய்யணும்னு சொன்ன சொன்னா அந்த பக்கத்தையும் தட்டி தானே பார்க்கணும்.
எட்டி பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் இப்போ ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மட்டும் சொல்ல முடியாது.
ரெண்டும் கலந்து கலந்துதான். ஆமா. ம்.
இப்ப தண்ணீர் எடுக்கிறதுக்கு கிணத்துல தண்ணி
இனி என்னன்னு சொல்லுங்க. இப்ப கிரைண்டரை நாங்க பாவிச்சுட்டு அப்புறம் அதே ஒரு கழுவ வேணும். என்ன கிரைண்டரை பாவிச்சா ஒரு கழுவ உரல்ல கொஞ்சம் அடிச்சு போட்டு துடைச்சு விட அது
அது மாதிரி தான் நம்மி குழவியும், அது மாதிரி தான் நம்மியும்.
இல்ல அது மாதிரி தானே அம்மியும்.
உடல்ல எங்களுக்கு அது ஒரு கைக்கும் இதுக்கும் எங்களுக்கு ஒரு அபியாசம் மாதிரி தானே.
இல்ல அதைத்தான் இப்ப நாங்க அதைத்தானே சொல்லி இவ்வளோ காலம் வாரோம். மாவுடிச்ச ஒரு அபியாசம் இதை எடுக்கக்குள்ள எங்களுக்கு இடுப்புல இருந்து எல்லாம் இதான்ட்டு அப்போ அதான் சொல்கிறேன்.
ம். Correct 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 correct.
இப்போ நாங்கள் சொல்கிறோம். இப்போ இப்போ உங்களுக்கு வயதும் திரும்பிட்டு இது இளமைக்கு வந்துட்டீங்க. அந்த ஆதி காலத்து சாமானும் ஒரு பக்கம், இப்போதைய நவீன பொருட்களும் இந்த பக்கம். இது இலகுவாக்குற விஷயங்களா இருக்குது. இது உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியத்தை தர விஷயங்களா இருக்குது.
இருக்கிறது.
சரியா?
ஆனா இப்ப வேறங்க, இப்ப நாங்க நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நாங்க இங்கே இப்படியான இதுல இருந்து விட்டு அங்க போய் செய்யறோம், கொஞ்சம் பஞ்சியா தான் இருக்கு. என்னன்னு சொல்லுங்க, டாய்லெட்
ஆ
நின்றுட்டு யாக்கா ஓ, யாக்கா நின்றுட்டாங்க.
நின்றுட்டு
பாருங்க, கொமட்டு இல்லாம அங்க இருக்கு. என்ன செய்யறது? கொமட்டு
ஆ சரி. ஆ கொமட்டை விட்டுட்டு வேணாம்.
இருக்குதுடா.
ஆ சரி. இந்த பக்கம் இந்த பக்கம் குத்தி இருக்கிறது, இந்த பக்கம் இருக்கிறது.
இல்லாம இருக்கு. அவ இருக்கத்தானே
சரி.
மற்றது
ஆ,
பாவிக்கத்தானே வேணும் ஆளி. அப்ப அது பாவிக்கத்தான் வேணும்.
கொமட்டை விட்டுட்டேன்.
என்ன நாங்க இல்ல இப்ப நாங்க போற இப்ப யா- யா- கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போறோம் வாணி.
இ-
எந்த விட- எந்த ரங்க துறையில இருக்குது? நாங்க டாய்லெட் போறோம்னு சொன்னா கோமாட்டு இல்லையா அங்க? என்ன கோமாட்டு இல்லாம தான்
ம், சரி. அப்போ நீங்கள் இப்போ சொல்கிறீங்க, நீங்கள் பழைய பக்கம் தான் நிற்பீங்க. ஆ ஆரம்பத்தில் என்ன பாவிச்சோமோ அதுதான் இப்போ உங்களுக்கும் கடவுள் அருளால் ஒரு இளமையை தந்துட்டார், இளம் வயதை தந்துட்டார்.
அதைத்தான் பாவிக்கிறோம். என்ன செய்யறோன்னு மனதை செய்- மனம் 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 மனத்தை நாங்க மாத்தி செய்ய வேண்டியதுதான், ஒண்ணும் செய்யல. அது என்ன
இல்லை இல்லை, அநேக அதிகமாக நீங்கள் இப்போ நாங்கள் சொல்கிறோம் என்ன, ஒரு தண்ணி அள்ளுக்குள்ள அந்த கைகளுக்கு அவ்வளவு ஒரு உடற்பயிற்சி எக்ஸசைஸ் வரையணும்னு சொல்கிறோம்.
ஆசையா இருக்கும் தானே வாணி எங்களுக்கு. இங்கே இருந்துட்டு போனாலும் அங்கே இருக்கா செய்து பார்க்கணும், ஒரு நாளும் செய்து விருப்பம் இருக்கும்.
ஆசை ஆ உங்களுக்கு மறுபிறப்பப்பா இது இது மறுபிறவு.
ஆசையான விருப்பம் இருக்கும்.
உங்களுக்கு மறுபிறப்புல நீங்கள் இப்போ பதினெட்டு இருபது இருபத்தஞ்சி வயதுக்குள்ள ஒரு குமரியாக போறீங்க.
ஓ
சரியா?
விருப்பம் விருப்பமா இருக்கும் தானே.
அப்போ இடது பக்கம் ஆதியில பயன்படுத்துகிற பொருட்கள், வலது பக்கம் இப்போ.
இருபத்தி நாலு வயதுல இங்க ஜெர்மனிக்கு வந்தனா வாணி வாணி பாருங்க.
ஆ மற்றது என்ன மட்டும் படுக்கை படுக்கை. இப்போ அநேகமான அப்போ வந்து சொல்லுவீங்க, நாங்கள் பெட்டெல்லாம் படுத்து காரெலாம் ஏறு இறங்குறேன்ட்டு கொஞ்சம் பேர் சொல்லி தான் போகிறீங்க. ஓகே, அப்படி இருந்தாலும் இந்த பக்கம் பெட்டு இருக்குது சரியா, இந்த பக்கம் பாய் தலை தழுவாணி தழுவாணி உங்களோட தழுவாணி தலையாணி இருக்குது சரியா?
சரி, இருபத்தி மூணு வயதுல நாங்க இங்க இங்க இருந்துட்டு இருபத்தஞ்சு வயதுல அங்க போறோம்னு வைங்களேன், அதையும் பார்க்கணும். இருபத்தி மூணு வயதுல இங்க இரு வந்து இரு வந்த நாங்கள் இருபத்தஞ்சு வயதுல திரும்பி போறோம். அந்த நினைவுகள் எல்லாம் இருக்குந்தானே, செய்யத்தானே செய்யும். அதை
அதை சொல்ல இல்லை, இருபத்தி மூணு இருபத்தஞ்சுன்னு சொல்ல இல்லையே. உங்களுக்கு மறுபிறப்பு வந்துட்டு நீங்கள் ஜங்கு இப்போ ஜுங்காயிட்டீங்க. அப்போ தழுவணியும் இருக்குது, இங்கால பாயும் இருக்குது, இங்கால பெட்டு சொகுசான பெட்டு இருக்கு.
அது கொஞ்சம் உடம்புக்கு கஷ்டமா இருக்கு. நான் மெத்தையை தந்துடுவேன், கட்டில தந்துடுவேன். ஏனண்டா இங்க முதுகுல முதுகு வருத்தம் வேற, முதுகுக்குள்ள இருந்துட்டு படுக்காத பழக்கம் ஆயிட்டுது.
நீங்கள் இப்போ இல்லை, உங்களை
நான்
பதினெட்டு வயதுல
விளங்கு இல்லை.
சொல்ல திரும்ப திரும்ப கதைக்காதீங்க.
உங்களுக்கு விளங்குது இல்லை. நாங்கள் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பழச உங்களுக்கு வயதை விடுங்க, முதுமையை விடுங்க, வய எல்லாத்தையும் வெளிநாட்டை விடுங்க, சரியா? இது நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இப்படித்தானே இருந்து அப்போ உங்களுக்கு அந்த வயது வந்து அதுக்குள்ளேயே நில்லுங்கோ. நான் இங்கே கொமெண்ட்டில் குந்தினா நான் என்னடா அங்கே பேதில் இருப்பேன், இங்கே த பெட்டில் படுத்து நான் என்னடா அங்கே இருப்பேன், இங்கே பென்ஸ் காரில் ஒன்று நான் என்ன டோட்டோவில், அதை சொல்லலை. உங்களுக்கு நீங்கள் இப்போ மறுபுறம் உங்களுக்கு தெரியாது, பழசெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களை வயதும் சரி நகுல விதிவாங்க.
இன்னொன்று வாணி, கிணத்துல தண்ணி தண்ணி அந்த
நான் நான் வந்து ஒரு நிமிஷம்.
ஆ
இதையும் சேர்த்துக் கொள்வோம். மன்னிக்கவும், துலாய் துலாவாலதான் தண்ணி அள்ளுங்க அந்த காலத்துல.
ஆ
இப்ப நான் வந்து அஹ் இப்ப என்ன மோட்டார் வைக்கிறோம், மோட்டர்ல தண்ணி.
இல்லை அல்ல அதுதான் சொல்கிறேன். அப்போ ஒவ்வொண்டா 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 பார்த்தா இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு உங்களுக்கு பழசெல்லாம் இல்லை.
நானும் சொல்றேன்.
இப்போ நீங்கள் போகிறீங்க, எல்லாம் இந்த பக்கம் வலது பக்கம் இந்த பொருட்கள் இப்போ எல்லாருமே தான்றது, இடது பக்கம் நாங்கள் ஏற்கனவே. அப்போ நீங்கள் அதை விடுங்க. நான் இப்போ புது மனுஷி, சரியா? அப்போ புது உலகம், புது பொருட்கள்லாம் இருக்குது. இதை பார்ப்பீங்களா அதை பார்ப்பீங்க. ஓ நவுல சொல்லுங்க.
நான் வந்து படுக்க மாத்திரம் நிலத்துல படுத்துக் கொள்ளுவேன், மற்றது கூட்டுறதை செய்து கொள்ளுவேன். கிணத்துல இருந்துட்டு செய்வோம் மொழிய நெடுக செய்ய மாட்டேன். உண்மையாத்தான் இருக்கும். என்ன ஏனெண்டா இங்கே இருந்துட்டு போன அங்கேயே இருந்தா அதை செய்யறதுக்கு பெருசா கஷ்டப்படும்.
ஓகே, சரியா போச்சு. இனி என்ன தமிழில் நான் சொல்கிறது?
நான் இது அங்க இருந்தா கட்டாயம் செய்வோம், இங்கே இருந்து போனா அரைவாசி வேலை செய்ய மாட்டோம். ஆனா நிலத்துல படுக்கிறது, இந்த சீமந்து நிலம் மாபிள் நிலத்துல படுத்து உருள்றதுல விருப்பம் எனக்கு. படுக்கையில செய்து கொள்ளுவேன் கட்டாயம்.
ம்,
நன்றி.
நன்றி, வணக்கம். வேறு யார் நிற்கிறீங்க? சத்தத்தை காணுமே.
நானே தான்.
ஆ சரி, ஆ வா, நாங்கள் எவ்வளோ தான் நிற்கிறோம்.
வணக்கம்.
சரியா?
எனக்கு இது சொன்ன மாதிரி நான் போன நேரங்கள்ல போற நேரங்கள்ல எல்லாத்தையும் செய்து கொள்வேன். ஆனா இத நீங்க சொன்ன மாதிரி எத்தனை வயசா இருந்தாலும் இப்படி அந்த இப்ப இருக்கிற இப்பத்திய முறையின்படிதான் நான் எல்லாம் சொகுசா இருக்கிறத தான் நான் பார்த்து கொள்வேன். ஆஹ் ஏனென்றால் அந்த இப்ப நாங்கள் சில இதுகளுக்கு வந்து கஷ்டப்படாமல் இப்படி செய்தால் என்னன்னு நினைக்கிறது தானே. கிரைண்டர்ல அரைக்கலாம், இதில் செய்தால் கதியா முடிஞ்சிடும், அப்படி செய்யலாம்னு அது எனக்கு அந்த விருப்பம் இருக்குது. ஆனா நான் போற நேரங்கள்ல வந்து மட்டும் இவ வீட்டுல இந்த தம்பியார் வீட்டுல மிஷின் இந்த இது வாஷிங் மிஷின் இருக்கு, அவ உடுப்பை போடும் கொண்டு வா, நான் உண்மையிலேயே போடுறேன் இல்லை. அதெல்லாம் நான் க- க- கையால இப்ப குளிக்கிறது, அள்ளி குளிக்க விருப்பம் எனக்கு. மற்றது அஹ், கூட்டி முத்தங்கள் கூட்டுறது, வீடு கூட்டுறது, மற்றது கையால துவைக்கிறது எல்லாம் கூடுதலா இதாக இருந்தது. அப்படி செய்யறது தான் நான் கூட விரும்பினது.
சரி
ஆனா நீங்க சொன்ன மாதிரி உங்களோட இது நிலையில பார்த்தா நான் சொகுசா இருக்கிறதையும் யோசிப்பேன். எனக்கு உண்மையிலேயே நிலத்துல படுக்க சில நேரம் கஷ்டமா இருக்கு. படுக்கிற இடங்கள்ல படுப்பேன். ஆனா கட்டில் இருந்தா நான் கட்டில் தான் போவேன்.
சரி, நன்றி நன்றி.
நன்றி.
சரி சரி பேசிக்கொண்டேன். ஏன்னா நாங்கள் கதையெல்லாம் விட்றோம் தானே, அப்போ விட்றோம் ம் புருடா விட்றோம், இப்படி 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 எல்லாம் இருந்தோம்.
ம்.
சரி, இப்போ இப்போ மாறி வருது. சரியா? இப்போ நான் போய் சொல்ல இல்லை, நான் வலது பக்கம் தான். எனக்கு எது இலவாக இருக்கோ எது ஈஸியாக இருக்கோ, வருத்தக்கு மேலே அதான் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா? என் நானே தான் பாய்ப்பேன் வலது பக்கம் உள்ளதை.
ம்.
ஓகே.
இல்ல நானும் வந்து சொல்றேன் வாணி.
அப்பப்போ ஆசை வரக்குள்ள இங்கே அலை வெட்டி பார்ப்பேன் சில விஷயங்களுக்கு துவைக்கிறது அப்படி இப்படின்ட்டு.
ஆ,
ஆனால் முக்கால்வாசி நைன்டி பர்சன்ட் இந்த பக்கம் வலது பக்கம் தான். சரி, இப்போ இப்போ இப்படி வருவோமே. சரி, இப்போ நீங்கள் உங்களோட வயதெல்லாம் இப்போ பழையபடி வந்துட்டு இப்போ உள்ள வயதுகள் தான், கூட ஆசைப்படாதீங்க, பட்டாரம் வர போகிற இல்லை. சரி, இப்போ நீங்கள் போய் ஊரில் போகிறீங்க தானே, போய் இதே பொருட்கள் இருக்குது, நீங்கள் அநேகமாக இதை சூஸ் பண்ணுவீங்க?
ம்.
இப்ப எங்களுக்கு இப்பயும் அந்த
இது இலவசமா இருக்கிறதா? சுக சுகமா செய்யறதா?
சேலை தான் எடுப்போம்.
இல்லை, வீட்டுகளில் இருக்கா? இப்போ நேவிஸ் சொல்ல போனீங்க, உங்களோட வீட்டை இந்த உரல் உலக்கை இந்த அம்மி இந்த இதெல்லாம் இருக்கா? இல்லை
இப்ப இல்ல, எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க எல்லாரும்.
இல்லை,
எங்கட
இப்ப இல்ல.
அதை நீங்கள் கொண்டு ஆ
வீட்டுல வாணி ஒன்றும் இல்லை.
இல்ல இப்ப இல்ல.
இட இடம் இருக்கிறதுக்கு மன்னிக்க வேணும். எங்கட வீட்டை ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை. ஆ
தங்கச்சி பேசிச்சது உள்ளதெல்லாம் இல்லையே.
இல்லை. அப்போ எங்கே அது ஆறு? அப்போ ஆரோ இல்லாத சனம் தானே அதை எடுத்துக்கொண்டு போய் அப்போ பயன்பாட்டில் இருக்குது தானே அப்படியாண்டா?
ஓ ஆமாம், பயன்படுத்தி இருக்குண்ணா.
பயன்படுது
ம் ம்.
இப்ப அடுப்பெல்லாம் இப்ப கேஸ் அடுப்பு தான் அங்க நிறைய பேர் பாவிக்கிறாங்க.
நீங்கள் கேமரா சரியா வைங்க, ஃபோனை. ம் ஃபோனை சரியா வைங்க, தலை மட்டும் தான் தெரியுது.
ஆஹ் ஓ, அது அதான் இந்த இது நம்ம சார்ஜில் போட்டிருக்கிறதால மற்ற பக்கத்தால.
ஆ
இப்ப வந்து நாங்க போற நேரத்துல வீட்டுல ஒரு சாமான் இருக்கு இல்ல, எல்லா சாமானும் எல்லாரும் நாங்க முதல் துவக்கத்துல போன நேரத்துல வீட்டுல இருந்த சாமான் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு சொந்தங்கள் பந்தங்கள் எங்க அக்காடது அப்படி ரெண்டு வழியா எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும்.
ம்
வீட்டுல ஒரு சாமானும் இல்லை. பிறகு நாங்க போயிட்டு தான் எல்லாம் தேடி வச்சோம். அதை தேடி உரல் விளக்கையெல்லாம் பிறகு தேடி எடுத்தது.
ஆ
தேடி எடுத்து இ- இந்த துவக்கத்துல அதுல இந்த இது சம்பல் எல்லாம் சாப்பிடுறது அரைச்சி சாப்பிடுறது இப்ப வந்து சாப்பிடுறோம். ஆனா இப்ப முடியாது, இப்ப கஷ்டம்.
ம் ம் இல்லை, ஆனால் இப்போவும் சில வீட்டுகளில் அந்த சம்பல் அரைக்கிறது அநேகமாக உரல்லாம் அடிக்கிறார்.
அது இப்ப முடியாது.
பெரிய உரல், சின்னது இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி சின்னது இல்லை, கொஞ்சம் பெருசு தான். கிச்சனுக்குள்ளே வச்சு அந்த மாசியையும் போட்டு இதெல்லாம் சேர்த்து உண்மையிலேயே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவும் அதை செய்கிறார்கள்.
சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு குடிப்பாங்க, நல்ல டேஸ்டா இருக்கும்.
அது
கம்மியும் இருக்கு. சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல இல்ல.
அது செய்கிறார்கள்.
ம்.
மற்றது தேங்காய் புளிகிறார்கள் சில வீட்டு சில வீட்டுகள் ஒரு சில வீட்டுகளில் சொல்லலாம். சரியா?
ஆ, ஆ. கூடுதலா புளிங்க அங்க
ம
தேங்காய் தேங்காய் திருகி புளியறது இருக்குது வாணி.
கொண்டாடு.
ஓ திருவி புளிகிறது இருக்குது இப்போவும். சிலர் வந்து அங்கே பக்கத்தில் இப்போ அதுக்கும் கடை திறந்துருக்கான் தேங்காய் திருவுறதுக்கு.
இப்ப திருவுறதுக்கு.
திருவிட்டு வந்து இங்கே வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதா.
ம். ஆ அது எனக்கு அங்க சில சிலாக்கள் மாவு இடிப்பாங்க வாணி.
ஆ.
அரிசியை ஊற போட்டுட்டு பச்சரிசி ஊற போட்டுட்டு அந்த கணக்கையில ஒ- ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி போட்டு வீட்டுல இடிச்சு அரிசி மாவு எல்லாம்.
ஓ. சில வீட்டால இப்போ எல்லார வீட்டையும் இந்த வசதிகள் இருக்கண்டு இல்லை தானே?
ஏன்னா அது தங்கை ஒரு ஆள் அந்த குழந்தை இருக்கிறவ இலங்கையில போய் நிக்கிறா மன்னார்ல. அவ வெள்ளன ஒழும்பினா அவக்கு நல்ல இது விருப்பம். அவ வீட்டுல இருக்க அப்படிதான் அந்த முத்தங்கள் எல்லாம் கூட்டி சமையல் எல்லாம் எல்லா வேலையும் செய்வாயாம் செய்வாவாம். அப்ப இங்க இருக்கிறவக்கு அந்த அங்க இருக்கிறவ சொன்னா அவரோட கணவரும் த தம்பியாற்ற மகளுக்கிட்ட அவ புள்ள புள்ள பிறந்திருக்கு. அப்ப அவக்கு உதவிகள் எல்லாம் செய்யறாவாம். அவ சொல் அந்த புள்ள சொல்லிச்சுதான் இங்க இருக்கிற சொந்த மச்சாளுக்கு, நீங்க என்ன உம் சில பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தா தங்குற பாட்டுல இருப்பினமாம், இவ முழு வேலையும் கு- முத்தங்கூட்ல இருந்து முழு தனக்கு முழு வேலையும் செய்கிறான். அந்த வித்தியாசம் பார்க்காம.
ம். ம்.
ஏன்னா அதனால அது உள்ளதுதானே.
ம்.
இப்ப எங்களுக்கு எங்களால செய்யலுமானா நாங்கள் அப்படி மாதிரி என்ன வெளிநாட்டுக்கு போனா போல ஒரு வித்தியாசமா முழு வேலையும் இருக்கு.
ம். ம். இல்லை, அநேகமான கிழங்கு தோட்டம் செய்கிறது இதுன்றது போய் ஆறு பதினெட்டு எல்லாம் செய்து போட்டு அவர்களாக செய்து போட்டால் மாறுது நிறைய பேர்.
ஆ, ஆ, ஆ. இப்ப அதிகமா அப்படித்தானே இல்ல.
ஆ இது
நாங்க வெளிநாட்டுல இருந்து போனா போல இப்ப சொகுசா இருந்தா எங்கட தேவை யாரு பாக்குறது? நாங்க தானே செய்யணும். எந்த நாள் மற்ற
ம்.
இல்லை இல்லை, நாங்கள் மறந்து போயிட்டோம்.
ஓ மறந்து போயிடுச்சு செய்ய மறந்து.
எங்களை மறந்து போயிட்டு தண்ணி அள்ளுறது எப்படி, தண்ணி அள்ளுறது எப்படி, இப்படி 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 இப்படியா ஒரு தடவை கேட்டார். ஆறு மாதம் முதல்ல what is is long long காய் என்று கேட்டார் முருங்கைக்காயை பார்த்து.
ம். ஆசையை
மம்மி
அங்க வசதி இல்லாம
மறக்கினம்
அம்மா சொன்னாவாம், இதை இந்த இந்த முருங்கைக்காயை எடுத்து தான் உங்கள் அம்மா விற்று உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புனு சொல்லி.
இருந்தாக்கள்
மம்மி லோங்கா லோங் லோங்கா இருக்கும்.
ஆசைக்கு நெருக்கினம்.
அது எனக்கு சாப்பிட விருப்பம்.
ஓ, லாங் லாங் காய், லாங் லாங் காய்.
அது முருங்கைக்காய் லோங் லோங் மரத்துல அது எனக்கு சாப்பிட விருப்பம்.
அப்போ ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே போனாக்கெல்லாம் அங்கே எங்களுக்கு தெரியவே பந்தா காட்டினாக்கள் நிறைய பேர் இருக்கும். ஐயோ இது இன்னும் வெயில் அப்பாட்டு மயங்கி விழுந்தாக்கெல்லாம் இருக்கணும்.
ஆ.
ம்.
அங்க வசதி இல்லாம குடிசையில இருந்து வாழ்ந்தாக்கள் இங்க வந்து சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தாக்கள் திரும்பி போய் அந்த சொ இங்கத்தைய சொகுசான வாழ்க்கையை தான் பார்ப்பாரு.
இங்க இருந்து ஜெர்மனி.
அப்ப நான் இந்த மற்றபடி அங்க இருந்து நல்லா இருந்தவர்களும் இங்கேயும் அதே வாழ்க்கை தான், அங்கேயும் போய் அதே வாழ்க்கை, அதே அதே வாழ்க்கை
அங்கே இருக்கிறதுன்ற மனம் எப்படி உடையும்ன்றதை யோசிக்கிறேன் இல்லை,
ம்.
தான் இருக்கிறது.
அதை யோசிக்கிறேன் இல்லை, அதை யோசிக்கணும் என்ன.
அப்படி இப்ப இருக்கிற இடங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடக்கணும்.
ஆமாங்க.
அங்க இருக்கிறவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்க நடக்கணும் போய்.
ஆமாம், பிள்ளைக்கு இது பிடிக்காதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைய மேனேஜ் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். ஓகே, அங்கே போய் இது பிடிக்கலைன்னு சொல்லாத, அதுகள் சில நேரம் வயதுகளுக்கு அதுகளை தண்டுங்கள்.
ம்.
ஓகே நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒன்று புள்ளி இது சாப்பிட்றது தான் சாப்பிடுவார் அவர், சொசைட்டி சாப்பிடுவார், அவர் பஸ்டா சாப்பிடுவார். இப்போ ஃபஸ்ட்டாலாம் அங்கே வந்துட்டுது. முதல் பாஸ்டா நூடுல்ஸ் எல்லாம் நூடுல்ஸ் இருந்தது.
இங்க
அந்த பாஸ்டாலாம்
பிஸா வந்து பிஸா பேக்.
இதை சொல்லுங்களா, இந்த ஃப்ளைட்டில் இங்க இருந்து நாங்க ஜெர்மனில இருந்து இலங்கைக்கு போய் முதல் முறை எல்லாரும் போனாங்க. அப்ப அவ இன்னொரு குடும்பம் ரெண்டு பிள்ளைகளோட தாயும் தகப்பனும் வந்தது. அந்த தாயோ இலங்கை போய் இறங்க மட்டும் அந்த பிள்ளைகளோட டொச் கதை பேசுவான்.
ஆ என் பிள்ளை தமிழ் தெரியும் அது?
தகப்பனுக்கு அவ இல்ல, அவ இப்படி பேசுறவ அவையில வீட்டை போய் வேற அம்மா இருக்கேக்க அந்த பிள்ளைகளோட டொச்சுல கதை கேட்க அந்த பிள்ளைகளுக்கும் தச்சமயம் தமிழ் தெரியாம இருந்தா அந்த பிள்ளை சின்ன பிள்ளை ஏதோ தமிழால கேட்டது என்ன டொச்சால பதில் சொல்றா என்ன இப்படியான ஒரு ஆள நடிப்ப உண்மையா பெரும் பார்த்துட்டு பேசினவர்.
ஆ, அப்ப என்ன சொல்றது?
இப்படியானவன் இலங்கையில போய் என்ன நடிப்பினம் ஆக்களுக்கு முன்னால.
ம்.
அது அம்மா அவர் அம்மா அம்மாவுக்கோ இப்ப அவைக்கெல்லாம் தெரியுமா இந்த பாச இப்ப இப்படி கதைச்சா அங்கேயும் போய் இப்படித்தானே கதைப்பா.
ம்.
பழச மறக்கிற சில பேர் அவ
ம்.
எவ்வளவு ஒரு கூடாது இது. எனக்கு உண்மையில அந்த கவலையா இருந்தது. அந்த பிள்ளைகளை ஏதோ தமிழால ஒன்று கேட்கவும் டொச்சால சொல்றா, ஏதோ கணக்கத்தை டொச்சு தெரிஞ்சவன்.
ஆ, அவ புள்ளையே தமிழ்ல இது கதைக்குது.
ஆஹ் அதான் ஏனண்டு உம் அப்ப இப்படி அங்க அங்க நடிப்பா தான் இருக்கும் போய் என்ன
அம்மாக்கு தமிழ் வர இல்லை. அம்மாக்கு தமிழ் வர இல்லை. ம் ம்.
இந்த பாசைய மறக்கிற ஆக்களண்டா இப்படியான ஆக்களா இருக்கும்.
அப்படியே அங்களே ஊருக்கு போய் நம்ம உண்மையில விளங்க இல்லை. அந்த பிள்ளைக்கு அந்யோன்யமாக ஆக்களோட கதைச்சு பேசுறீங்களான்னு சொன்னா.
ஒரு பாச தெரியுமாண்டா வாணி இடங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைக்க வேணும். இப்ப ஒரு சில பேருக்கு ஒரு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியுமாண்டா, சரி இங்கிலீஷ் எல்லாம் கதைக்கலாம்.